அடுத்து நம்ம afghanistan கிட்டே போயிடலாம். அவங்களோட பிளேயிங் 11 என்ன மாதிரி இருக்கு, SWOT analysis என்னென்ன இருக்கு?
எஸ், அவங்களோட பிளேயிங் 11 சொல்லணும்னா they are a very young சைடுங்க. குர்பாஸா இருந்த குர்பாஸ்ன்ற பெயர், I think Rahmatullah Gurbaz, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world எல்லா டி20ஸ்லையுமே is going participating, is gaining good experiences. சில நேரத்தில் சிங்கிள் ஹேண்டடாக மேட்ச் வின் பண்ணக்கூடிய எபிலிட்டியை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லையும் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு அவர் more than half of the கேம்ஸை வந்து விளையாடி இருக்காரு. ஒரு afghanistan மாதிரி ஒரு சின்ன கண்ட்ரிலேருந்து வந்து ஐபிஎல்ல ரெகுலராக 11ல் ஆடுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. And also is a wicket keeper, அதாவது ஒரு potential future captain of Afghanistan, and is going to be the watch out star. And அவங்களோட மிஸ்டர் டிபெண்டபிள்னு சொல்லப்படுற இப்ராஹிம் சத்ரான்ற பிளேயர் வந்து வெரி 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 சாலிட்ங்க. நமக்கு எப்படி வந்து நைன்டிஸில் வந்து ராகுல் டிராவிட் இருந்தாரோ அந்த மாதிரி is actually doing the job for Afghanistan. And is also just 22 years, 23 years அந்த மாதிரி தான் அவரோட age. So they are a very young side. And அவங்களோட கேப்டன் சமீபத்தில் வந்து ரொம்ப நல்ல ஃபார்மில் இருக்காரு. சமீபத்தில் நடந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே he has shown his solidity. And முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த T20 world கப்பில் கூட பார்த்தீங்கன்னா ட்ராட்டோட கோச்சிங்கில் வந்து they all have gelled together. ஓவராலாக ஒரு மிக்சட் ஏஜ் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா முகமது நபி இருக்கார். He is about 38 years old, but still he is competing with the youngster, which is very very important. ஒரு டீமில் யங்கஸ்ட் பிளேயரும் ஓல்டஸ்ட் பிளேயரும் ஒரே பாத்தில் இருந்தாங்கன்னா that is going to be the secret of the success. And அவங்க டீமில் வந்து பார்த்தீங்கன்னா the experienced leg spinner Rashid Khan, the most energetic பர்சனுங்க. ரஷீத் கானை பற்றி சொல்லவே வேண்டாம். அதாவது ஆல் ஓவர் the world எல்லா இடத்துலையும் அவரும் போய் ஆடிட்டு இருக்காரு. And he has got so many man of the matches and single handedly is winning matches. So Rashid Khan மாதிரி ஒரு பிளேயர் இருக்காங்க. அண்ட் நூர் அகமது, நீங்கள் பார்த்தீங்கன்னா நூர் அகமது இருக்காரு. Is a recent find out. CSK கூட அவருக்கு வந்து ரொம்ப பெரிய விலைக்கு எடுத்திருக்காங்க. அது இந்த ஒரு 3 வருஷம் அவருக்குமே 21 இயர்ஸ் தான் ஆகுது. Noor Ahmad is going to be the mystery spinner, is going to be the left arm chinaman for Afghanistan. And subcontinent conditions வந்து பெரும்பாலும் ஸ்பின்னர்ஸ் ஃபேவரபிள் கண்டிஷன். அந்த இடத்துல ஃபாரினர்ஸ் எல்லாருமே they are going to find it hard. And இவங்களோட spin department is very very effective, be it Noor Ahmad, Rashid Khan and இவருமே சரி, அவர் முகமது நபி, மூணு பேருமே வந்து 11ல ஆடக்கூடிய three solid spinners. And apart from that அவங்களோட Fazalhaq Farooqi, left arm fast bowler, is also consistent. போன வருஷம் நமக்கு வந்து அவர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ஆடினாரு, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ கூட சமீபத்தில் நடந்த ஒரு ஒன் டே மேட்ச் அவங்க ஆடும்போது லாஸ்ட்டாக 5 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. And is also bowling at 140s, so is going to be a trump card. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு அசமத்துல்லா ஒமர்சாயின்னு சொல்லிட்டு ஒரு வெரி ஜென்யூன் ஆல்ரவுண்டருங்க. அதாவது ஒரு ஒரு டிகேடுக்குமே இந்த மாதிரி ஒரு பிளேயர் கிடைப்பாங்க. Jack Kallis, Hardik Pandya, maybe next generation, அந்த ஒரு நெக்ஸ்ட் டிகேடுக்கு இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நேம்ங்க. Is going to be very important. And Gulbadin Naib, Gulbadin Naib பற்றி சொல்லணும்னா is about 34 years old, but very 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 energetic person. Is very lively. And ஓவராலாக இவங்க ஸ்குவாட் பார்க்கும்போது எனக்கு திரும்பி திரும்பி தெரிய வருதுன்னா they are the one team, அந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணுற ஒரு டீம். அதாவது இந்த மாதிரி தான் ஒரு காலத்தில் இந்தியா இருந்தோம். 83க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிகக்னிஷன் கிடைக்காம நம்மளும் இதை ஸ்போர்ட்டை சீரியஸ் ஆடுறோம், நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதான்னு இருந்து ஜெயிச்சு இவ்வளோ தூரம் வந்த டீம். அண்ட் இந்த டீமும் வந்து they are having so much political problems inside their country, but still ப்ராக்டிஸ்க்கே அவங்க வந்து they are coming out of their country. ஒரு இடத்துல அடைக்கலம் புகுந்து அந்த இடத்துல இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ப்ராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டு, எதுக்காக அவங்க போய் வெவ்வேறு நாடுகளில் விளையாடுறாங்கன்னா வெளில போனால் தான் விளையாடவே முடியும், அவங்க ஊரில் விளையாட முடியாது. புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவ்வளோ விஷயங்கள் இருந்து பட்ஜெட் கிடையாது. இப்போ நம்மள மாதிரி வந்து பெரிய பட்ஜெட் போர்ட் கிடையாது. ஐசிசி டோர்னமெண்ட் ஆடுறது தான் அவங்களோட ரெம்யூனரேஷனு. இன்ஃபேக்ட் நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலியமா வந்து கேள்விப்படும் போது, அவர் தான் அந்த டீமோட வீடியோ அனலிசிஸாக இருக்காரு. அவர் சொல்லும் போது லாஸ்ட் ஒன் இயருக்கு பேமெண்ட்டே வரல பாதி பிளேயர்ஸ்க்கு. பட் இருந்தாலும் அவங்க அந்த பேமெண்ட்டை பற்றி மைண்ட் பண்ணாமல் they are playing the cricket very spiritfully. And அந்த மாதிரி டீம் செமிஃபைனல்ஸ் போனால் ரொம்ப நானே சந்தோஷப்படுவேன்.
சார், இப்போ afghanistan டீமோட ஸ்ட்ரென்த் என்ன சார்?
டெஃபினெட்லி போலிங்க. அவங்களோட ஸ்பின் டிபார்ட்மெண்ட் ஓவராலாக இந்த வேர்ல்ட் கப் இருக்கிற எட்டு, இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இருக்க எட்டு டீம்லேயே best spin department. Be it Rashid Khan, Noor Ahmad and Mohammad Nabi. And they also have a very very good allrounder department. So பேசிக்காக அவங்களோட bowling, if they are able to know like அவங்க ஆப்போனண்ட்டை வந்து லெஸ் தென் 150 ரன்ஸில் ஆல் அவுட் எடுக்க முடிஞ்சதுன்னா அவங்க தாங்க அந்த பெஸ்ட் டீம். ஸோ அவங்களோட ஸ்ட்ரென்த் அவங்களோட bowling department.
ஆப்கானிஸ்தானோட வீக்னஸ்னா என்ன சார்?
வீக்னஸ் அப்படின்னும் போது afghanistan லேக்ஸ் that finisher ரோலுங்க. பெரிய டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் 5 நம்பர் 6ல ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வந்து அந்த ஃபினிஷர் ரோலை ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. முன்னாடி நமக்கு தோனி இருந்தார், இப்போ ஆக்சுவலி ஹார்திக் பாண்டியா. அண்ட் அந்த மிடில் ஆர்டரில் இப்போ டிராவிஸ் ஹெட் ஆடினாரு டெஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா. பட் ஒன் டேல டிராவிஸ் ஹெட் ஓப்பனிங் வருவார், மிச்சல் மார்ஷ், அந்த மாதிரி அந்த நம்பர் 5 நம்பர் 6 ஸ்லாட்ல ஆடக்கூடிய அந்த கேண்டிடேட் வந்து அவங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்காரு. ப்ராபப்ளி முகமது நபி தான் அந்த இடத்துல ஆடுறாரு. Though he has the experience, sometimes is actually running out of options. அவர் கூட ஆடுறதுக்கு வந்து பிளேயர்ஸ் இல்லாமல் போகிறாங்க. ஸோ அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல வீக்னஸ் அப்படின்னும் போது middle order number 5 number 6 number 7ல வந்து someone has to be rock solid. அந்த இடத்துல அந்த மிஸ்டர் டிபெண்டபிள்னு அவங்களுக்கு நடுவில் இல்லை. Though they have a very good opening stands, but still middle order looks a bit weak. So somewhere opponents வந்து அவங்கள ஏர்லி ஆன் அந்த டாப் ஆர்டரை வந்து 20 for 4 30 for 4 ஆக்குனாங்கன்னா probably அந்த இடத்துல இருந்து திரும்பி மீண்டு வர்றதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சார், இப்போ afghanistan செமிஃபைனல்ஸ் போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. அப்படி போறதுக்கான உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் த்ரெட்ஸ் என்னென்ன சார்?
எஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் afghanistan பொறுத்த வரைக்கும் போன வேர்ல்ட் கப்பில் பார்த்தோம், எல்லா மேட்சும் நல்லா அவங்க ஆடிட்டு வந்தாலும் ஆஸ்திரேலியாவோட they found it really hard. மேக்ஸ்வெலோட extraordinary 200 நம்ம பார்த்தோம். They are still capable of handling அந்த மாதிரி விஷயங்களை. அந்த மாதிரி நேரங்களில் அவங்க வந்து they are going out of their momentum. So அவங்க வந்து ஆஸ்திரேலியாவை தான் பிக் த்ரெட்டாக பார்க்கணும், because still the Maxwell factor is there. Maxwell அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ் ஆடக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கு அவர். ஸோ ஆஸ்திரேலியா தான் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெரிய தடுப்பு இதுவாக இருப்பாங்க. மற்றபடி சவுத் ஆஃப்ரிக்கா வந்து they are quite vulnerable, and Afghanistan south ஆஃப்ரிக்காவோட edge வாங்குறதுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் இங்கிலாண்டுமே வந்து they are quite weak with spinning department. So England and South Africa அவங்க வின் பண்ணக்கூடிய matches, but Australia is going to be very very difficult. Even நம்ம குரூப் ஸ்டேஜஸில் குவாலிஃபை ஆனாலும் மேபி செமிஃபைனல்ஸில் இதர் இந்தியா ஆர் மேபி அவங்களோட ரைவல்ஸ் பாகிஸ்தானோட கூட அவங்க வரலாம். So it is going to be very difficult. Big டீம்ஸை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றது. So their middle order is going to be the key.